ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 6:19. அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுதா தன்னுடைய இயலாமையை குறித்து ரொம்பவே வருத்தப்பட்டு கலங்கி போய் நிற்பா. நம்மளால் எதுவுமே செய்ய முடியல, நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இந்த உலகத்துக்கு நான் ஏன் பிறந்தனோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு முன்னாடி ஒரு திரை போட்டு அழகா படம் போட்டு காமிச்சார் போல அழகா ஒரு ஆள் ஸ்பீடாக ஓடி வராரு. ஆனால் அவருடைய கால்கள் ரெண்டுமே கிடையாது. அப்போது சுதா ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்தா. ரெண்டு கால்களுமே இல்லை, ஆனால் இவர் எப்படி ஓட முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவர்கிட்ட போய் பேசவா, என்ன இது அப்படின்னு சொல்லி மெதுவாக போய் எழும்பி பேச போனா. அப்போ அவர் சொன்னாரா, நாம் எதுவுமே என்னால் முடியாது, நம்மளை பார்த்து ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம ஊனமுற்றவர்களாக இருக்கவே முடியாது. ஏன்னா மனதில் தான் ஊனம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், நம்மளுடைய உடலில் கிடையாது. கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை கொடுத்துருக்காரு அப்படின்னா அதில் நம்ம எப்படியெல்லாம் சாதனை புரிய முடியும்னு நம்ம பார்க்கணுமே ஒழிய ஒதுங்கி தயங்கிலாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி சுதா கிட்ட சொன்னதும் இதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய வீட்டுக்கு வந்து இதை யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அவரால் முடியும் அப்படின்னா என்னையாலேயும் முடியும்ல, அப்போனா எதுக்காக என் லட்சியத்தை நான் இழக்கணும்? இதே நம்பிக்கையோட நானும் இந்த லைஃப்பில் நான் போராட ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக இதுக்கு கர்த்தர் நல்ல விதமான ஒரு விளைவுகளை கொடுப்பார்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படி அவளுடைய காரியங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவளுடைய உறவினர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சுதாவால் இப்போ எப்படி இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுது, அவளுடைய வாழ்க்கையில அழகா பிரதிபலிக்கிறாளே, இவ்வளோ அழகா ஷைன் ஆகிறாளேன்னு சொல்லி அவளை பார்த்து எல்லாரும் வியக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ சுதா சொன்னா, இது எல்லாமே எனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, ஒரு வேதனையை சாதனை ஆக்கினவர்களை மனதில் நான் நினச்சி கொண்டேன். ஒரு ஐயாட் அப்படின்னு நான் பேசாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு இந்த மாதிரியான ஒரு சாதனை என்னையால் செஞ்சிருக்க முடியாது. என் வேதனையை நினச்சி, என்னுடைய இயலாமையை நினச்சி நான் இப்படியே முடங்கி போய் கிடந்திருப்பேன். ஆனால் கர்த்தர் அவங்கள என் கண்ணில் காமிக்க வச்சாரு. அதனால் அவங்கள விட யாராலையும் எனக்கு தன்னம்பிக்கை தந்திருக்கவே முடியாது. ஏன்னா கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஆபிரகாமுக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் இப்போ எனக்கு இவர் மூலமாக கிடைச்ச ஒரு பெரிய நம்பிக்கை, அசாத்தியமான சாதனையை புரிய வச்சதுன்னு சொல்லி எல்லார் முன்னிலையிலையும் சொல்லும்போது அந்த ஆள் அதே இடத்துல திரும்ப இருக்கும்போது அவரை எல்லார் முன்னாடி அறிமுகப்படுத்தி அவரையும் கௌரவிச்சாங்க மக்கள். இப்படி பார்த்த உடனே அவருடைய உறவினர்கள், அம்மா அப்பா எல்லாருக்கும் ஒரு பெரிய பெருமை சேர்த்து கொடுத்தா சுதா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? எப்பொழுதுமே நம்மளுடைய வேதனையை நாம் சாதனையாக்குறதுக்கு நம்மளுடைய மனதில் நம்மளுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மாதிரி வேதனையில் கடந்து போயிருந்தாங்க, இல்லைன்னா கர்த்தர் நம்மளுக்கு வேதாகமத்தில் யார் யார் நம்மளுடைய எல்லா வாழ்க்கையின் பிரதிபலிப்பு தான் இந்த வேதாகமம். அந்த வேதாகமத்தில் ஒவ்வொரு மனுஷர்களும் பட்ட பாடுகளை நாமளும் இந்த பூமியில் பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த விதமான நம்பிக்கை நமக்கு எப்படி நிலையாயும் உறுதியாயும் ஒரு திரைக்குள்ளே போகிறது மாயி இருக்கும்போது அது ஒரு ஆத்தும நங்கூரமாய் இருக்குமா. கப்பல் எப்படியெல்லாம் அழகா செவ்வையனே போகுதோ அதே மாதிரியான நங்கூரம் கர்த்தர் தான் நமக்கு. அவர் நம்மளை நல்ல விதமாக நடத்த முடியும். எந்த வழியில் போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு அவர் நம்மளை பத்திரமா பாதுகாத்து கொள்றதுக்கு இதுக்கு முன்னோடிகளான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களை பற்றி நம்ம யோசிக்கும் போது எப்படிப்பட்ட விசுவாசத்தை ஆபிரகாம் கொண்டிருந்தார், எப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து விடக்கூடாதுன்னு யாக்கோபு போராடினாரு, எப்படியெல்லாம் ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிச்சு எல்லா முன் சந்ததிகளையும் பார்த்து எல்லாரையும் ஆசீர்வதிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதமான வரலாற்றுகளை நம்ம எடுத்து பார்க்கோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் வேறு எந்த விதமான சிந்தனை இல்லாமல் ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையை தான் நாம் இந்த வாழ்க்கையில் நாம் அப்படியே இதில் நம்ம காமிச்சு சாதனை உள்ளவர்களாக வாழ முடியும். இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தன்னம்பிக்கை இல்லாமல் நம்மளுக்கு உண்டான நல்ல ஒரு லட்சியத்தை இழந்து போய் நிற்கிறவர்களாக இருப்போம். அப்படிப்பட்டதான கிருபைகளை நாம் கர்த்தர்கிட்ட கேட்போம், நல்ல ஒரு லட்சியத்தை கொள்வோம், தன்னம்பிக்கையாக அதை நாம் சாதனையாக்கி கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.